குண்டலால சுங்குல.
ஆ.
ஆ சாமி சாமி ஒரு கூச்சாமிலே.
ஆ.
ஆ சாமி அப்புறம்
இந்த ஊருக்கு பிரசிடண்ட் நானு.
ஆ சாமி.
நீ எதுக்கு இங்க வந்த?
ஆ சாமி எதுக்கு வந்திருக்குது?
எதுக்கு வந்த?
ஆ என்ன யாருன்னு கேக்குது. ஆ நம்மள ஊரு கேக்குது.
நீ யாரு?
ஆ நம்மள பேர் கேக்குது. ஆ சொல்லு.
குறத்திக்கு தான் உதவாங்கன்னு என் பொயப்பு இருக்குது.
ஐயா
ஏய், நல்லா தான் இருக்கிறா குறத்தி.
கேட்க வந்தீர் ஐயா சாமி, கேட்க வந்தீர் ஐயா. எத்தனுட நாடுடமை கேட்க வந்தீர் ஐயா சாமி, கேட்க வந்தீர் ஐயா. கேட்க வந்தீர் ஐயா, கேட்க வந்தீர் சாமி. இருக்கும் பார்த்தா கையில கறி சொன்னோடையே. அரே சாமி, ஆ நம்மளே சாமி ஊர் சாமி, நம்மளே ஊர் சாமி.
ஏய் குறத்தி.
ஆ மேற்கே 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 மேற்கே. அரே சாமி மேற்கடையே மேற்கடையே. ஆ சாமி நொல்லி மொளையே நொல்லி மொளை.
ஏய், வெள்ளிமலை, வெள்ளிமலை பிடிச்சி நொல்லி மொளை மொளைங்கிற.
ஆ சாமி வெள்ளி மொளை.
வெள்ளி மலை.
ஆ சாமி வெள்ளி மொளை.
அப்புறம் திருப்பி பாரு.
அது பக்கத்துல ஐயா ரெட்டை மொளை சந்து.
ஏய், ரெண்டு மலைடி, ரெண்டு மலை, ரெண்டு மலை.
ஆ ரெண்டு மலை சந்திலே சாமி ஒரு குட்டி மொளை ஐயா.
அப்புறம் பாரு திருப்பியும். ஏய், குட்டி மலை, குட்டி மலை.
ஆ சாமி அங்கே சாமி எட்டே குட்டே எட்டே குட்டே எட்டே குட்டே எட்டே குட்டே எட்டே.
யாரு? அம்மா, யார்? நானா குடிச்சேன்? ஓ, குடிசை வீடு.
ஆர்
துப்பாதிரி.
ஆ சாமி நம்மளே கூச்சே அங்கே தங்கிருக்குது.
உன் குடிசை அங்க இருக்குது.
ஆ கூச்சே இருக்குது.
ஆ, அப்படி சொல்லு.
ஆ சாமி நம்மளுக்கு என்ன வேலை கேட்குது?
உனக்கு என்ன வேலை?
ஆ சாமி ஆ மூச்சு வேலை நல்லா இடி இடியும்.
ஆ ஆ,
ஐயே கூட மர கட்டுவ கூறி தள்ளுவேன் நல்ல கோடான பட்டிக்கால நான் குத்துவேன்.
என்னம்மா உனக்கு வேலை? என்ன வேலை
ஆ நம்மளே வேலை கேட்குது சாமி.
உனக்கு? என்ன வேலை?
ஆ கூடே முறை கட்டும்.
கூட மரம் கட்டும்.
ஆ ஓடிச்சு போன் பூட்டி.
புட்டி.
ஆ மூளை ஓடிச்சு பூட்டி.
மூளை உடஞ்ச.
ஆ மூளை ஓடிச்ச மோரம்.
மரம்.
ஆ சாமி கூட முறை கட்டும்.
கட்டும்.
அது மட்டும் இல்லை ஐயே.
ஆ.
ஆ முகராசி பார்க்கும்.
முகராசி.
ஆ கை ரேகை பார்க்கும்.
கைராக.
ஆ சாமி கை ரேகை பார்த்தா சாமி.
ஆ.
ஆ சத்தியமா நம்ம காளி வாத்த மேல சத்தியமா.
ஏய், காளி ஆத்தா, காளி ஆத்தா.
ஆ நம்ம காளி வாத்த மேல சத்தியமா.
ஆ, காளி ஆத்தா.
ஆ சாமி வச்சது வச்ச மாதிரி, ஆ பார்த்தது பார்த்த மாதிரி.
ஆ.
பட்டு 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 கூட்டுவாரு.
பட்டு பட்டுன்னு போட்டு அடிச்சிருவேன்.
அது மட்டும் இல்லை ஐயே.
ஆ.
ஆ கை நாடி பிடிச்சி பார்க்கணும்டா சாமி.
கை நல்லா பிடிப்பியா?
ஆ நாடி பிடிச்சி பார்த்துட்டு ஆ உடம்புல வியாதி இருந்தா சாமி.
ஆ.
ஆ நம்மளே மலையிலே கொண்டு வந்து சாமி.
ஆ.
ஆ பச்சையிலே மூலிகை இருக்குதுடா ஐயே.
ஆ.
அது போட்டு நல்லா கொடுக்கும்.
குறத்தியம்மா,
என்ன முகராசி பார்த்து.
குறத்தியம்மா, முதல்ல என் முகராசியை பார்த்து இந்த ஊர்ல எந்த கேள்வியாவது என்ன சைட் அடிதான் சொல்லு.
சார்க்கிதான் போ, சார்க்கிதான் போ, சார்க்கிதான் கட்டுவா எங்க வரைக்கும் போகுது நீ பத்திக்கிட்ட விட்டு விளையாட போ போ.
ஆமா.
ஆரையே.
கட் பண்ணி போலாம்டா.
வாட்டனே.
ஆரையே.
குறைச்சம்மா.
ஆ சாமி மொகராசிரையே மொகராசிரையே மொக சரியில்லையே மொக சரியில்லையே.
ஆ, அத பாரு. இதே சரியில்லையா?
ஆ நல்லா சொல்றது கேள்றையே. அவன் ஒரு கூட்டு கூட்டு சொல்லு. ஆ சாமி.
ஐயோ,
ஆ உன் பொண்டாட்டி பக்கத்து விட்டாலும் வச்சிருக்குது.
ஏன் பொண்டாட்டியா?
ஆ எப்படி நல்லா சொல்றது கேள்ற சாமி. கண்டவனுக்கு கூட்டு கொடுத்த கேமலேட்டு பையன்.
அதேதான் அதேதான்.
ஆ நம்ம ஜாதியில அப்படி இல்லை சாமி. ஆ நம்மளுக்கு கூட இருக்க வாயில என்ன புண்ணு?
ஆ,
ஆ கூட முறை கட்டு போகும். நம்ம குறை ஜாதியில என்ன பழக்கம் தெரியுமாடாக்கி?
கட்டப்போ. என்ன பழக்கம்? என்ன பழக்கம்?
காலையிலே 6 மணிக்கு போன சாமி.
போனா
6 மணிக்கெல்லாம் நம்ம கூட்டத்தோட வந்து சேர்ந்துக்கணும்டாக்கி.
ஆ
ஆ இல்லை நம்ம குறவ சாமி நிறைய அடிக்கிற சரியான ஆட்சி.
ஆ
ஆ நம்ம கூட்டத்தில் சேர்க்காது ஓரமா ஒதுக்கி வச்சிருவோம்.
ஒன்னே.
ஆ நாங்க அப்படி சாமி.
ஆ
உங்க பொண்டாட்டி அப்படி ஐயே.
ஆ,
என்ன வீட்டுல வச்சுக்கிட்டு இன்னொருத்த போவார் சாமி உன் பொண்டாட்டி.
ஆமா.
ஆ இப்ப அப்படி நடந்துகிட்டு இருக்குது. அது என்னன்னு கேட்கணும் ஐயே.
என்ன அப்படி நடக்குதுன்னா என்ன அது?
ஆ சாமி. ஆ இவன் பொண்டாட்டி சாமி பக்கத்து வீட்டுக்காரன்னு வச்சிருக்கிறான்.
உண்மைதான் உண்மைதான், நானே பார்த்தேன்.
ஆ
கட் பண்றா.
ஐயா எப்படி கேக்குற ஐயா?
எப்படி என் பொண்டாட்டி அடுத்து வச்சிருக்கான்னு நீ சொல்ற?
ஆ சாமிக்கு இருந்தாலும்
யாரு மத்தளக்காரமா?
ஆ ஊர் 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 ஊர சாமி நாடக போகுது.
ஆமா, நான் நாடகம் ஆட போவேன்.
ஆ நாடகம் போகும்போது சாமி.
ஆமா
ஆ இப்ப சாமி ஒரு ஊருக்கு போன 10 நாள் 20 நாள் வீட்டுக்கு வரதில்ல.
ஆமா, போனா வரமாட்டேன்.
ஆ இவன் பொண்டாட்டி புதுசா கல்யாணம் பண்ண புதுசு.
ஆமா, இந்த வருஷம் தான் கல்யாணம் பண்ணேன்.
ஆ சாமி வீட்டுட்டு சாமி ஆடத்துக்கு போனது அவளுக்கு பொறுக்க முடியாது பக்கத்து வீட்டுக்காரன் சேர்த்துக்கிட்டேன். ஆ சாமி மழை பிடிச்சிச்சு 4 நாள் நாடகம் இல்லடா.
ஆ
ஆ இவன் வீட்டுல இருந்தது. ஆ கல்ல புருஷன் இந்த பொம்பளை பார்க்க முடியாது துடியா துடிக்குது.
பகல்ல அந்த பொம்பளை என்ன சொல்லிவிட்டு ராத்திரி 1 மணிக்கு வீட்டுக்கு பக்கத்துல ஒரு வேப்ப மரம் இருக்குது.
ஆ ஏய், வேப்ப மரம், வேப்ப மரம், வேப்ப மரம்.
வேப்ப மரம், வேப்ப மரம் இருக்குது. சாமி ஒரு அடுப்புக்கு பக்கத்துல வேப்ப மரம் இருக்குது உங்க வீட்டுல, அங்கே வர சொல்லிவிச்சு.
ஆ இருக்கு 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 இருக்கு. ஆ ஆ ஆ ஆ
சாமி ராத்திரி 12 மணிக்கு உன் பொண்டாட்டி வெளிக்காட்டுக்கு போகணும்னு வவுத்தொலிக்கணும்னு கூப்பிட்டாளா.
ஆமா
ஆடி போனே சாமி.
போனேன்.
அடுப்புக்கு இந்த பக்கம் ஒன்று நிக்க வச்சாலடா ஐயா.
ஆமா ஆமா, நிக்க வச்சா.
சாமி எனக்கு கூச்சமா இருக்குது, இங்கே நிக்க வச்சிருவோம். பொண்டாட்டி அந்தாண்ட போனதா சாமி.
ஆமா போனுச்சு.
காலையே புருஷனை போய் படுத்து வந்துட்டு கை உரத்துக்கு தண்ணி கேட்டு மோண்டு குடுத்தாடா ஐயா.
ஆ கொண்டு கொடுத்தா.
காண்டவனுக்கு கூட்டி கொடுத்த சாமி. ஆறு பேசுற ஆறு பேசுற மூஞ்ச
இந்த முகராசிக்கு அம்மா இது.
அக்கா ரேக காட்டுற ஐயே.
இங்க வா, என் முகராசி தான் போச்சு, அது போனா போட்டோம். என் கைராசியை பார்த்து சொல்லு, நல்லா இருக்குதா?
எக்கம்மா ரேடுகாய் முண்டை கண்ணை கட்டி வேலை செய்ய. கண்ணை கட்டி வேலை செய்ய. பகவதி
ஏய் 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 ஏய், அம்மா விட்டுருவேன்.
சாமி ரேக தெரியல ஐயே.
எங்கடா இருக்கு தேய்க்கிற?
இந்த கூதில் போட்டு பேட்டிருக்க மாதிரி இருக்கு.
ஏய் கூதியில இல்லடி, புய்தியில.
பூதில போட்டு பேட்டிருக்க மாதிரி ஐயே. அக்கா காட்டுற சாமி மறுபடி. ஓடுறையே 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 ஓடுறையே
ஏய் எங்க? ஏய் அப்படியே தான் உட்காந்து.
ஓடுறையே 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 அப்புறமே சொல்றோம். ஏ ஓடுறையே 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 ஓடுறையே
ஐயோ, ஏய் எங்க ஓடுது? ஏய் ஜனங்களா எங்க ஓடுறீங்க? ஏய் குறைச்சம்மா, எங்க ஓடுது ஓடுன்னு சொன்னேன், ஜனங்க பூரா அப்படியே தான் உட்காந்துருக்குது.
எங்க ஓடுது ஓடுது எங்க ஓடுது?
சாமி அந்த சாந்த சொல்றையே கையில ரேகை ஓடுது சொல்லு.
ஆ ரேக.
கையில ரேகை ஓடுது ஐயா.
விவரமா சொல்ல வேண்டியதானே?
ஆ விவரமா சொல்ல வேண்டியதானே, சொல்லு.
சாமி இப்ப சொல்ற மாதிரி ஐயே. ஒப்பால சத்தியம்மாளி ஒப்பலுக்கு பிறக்காலட
ஏய்
எதையே ஒப்பால சத்தியம்மாளி ஒப்பலுக்கு பிறக்காலடம்.
சத்தியமாவா? ஐயோ
அது உண்மை என்று பொய் என்று உங்க அதாரி கேட்டு பாரு. பொய் என்று அரசாமி நம்மள காலியாத்த சும்மா இல்லையே.
குறைச்சம்மா,
சாமி உன் குடும்ப வியாபாரத்தை பூட்டு பூட்டு வச்சிருக்கையே. உன் போய் சிரிச்சுல வாத்தாலும் உன்னை கண்டவனை போய் பெற்றிருக்கிறாள் ஐயே.
ஐயோ
நம்ம காளியாத்த மேல சத்தியமா சாமி.
நான்
நான் சொல்றது பொய்யா இருந்தா உங்க அம்மா உன் ஆத்தால கூப்பிட்டு கேட்டு பாரு ஐயே.
உன்னை நம்புற மாதிரி எனக்கு எண்ணம் இல்லை. நான் எங்க அம்மாட்ட கேட்குறேன்.
கேளா.
ஏ எம்மா,
என்னடா?
ஏ எம்மா,
என்ன எவனுக்கு ஏ ஏன்டா தாண்டா நக்கிட்டு விட்டா என்னடா?
என்னை எவனுக்குமா பெத்த?
ஐயோ ஐயோ, என் மாமா வராங்க, ஓடி போங்க.
ஏ அம்மா,
இல்ல ஏன்டா
என்னை யாருக்குமா பெத்த?
பட்டு பட்டு போய்
என்னது
என்னை யாருக்கு பெத்த?
உன்னை யாரு பெத்தாங்கறியா?
ஆ
உங்க அப்பா நான் கல்யாணம் பண்ணாலா சாரா வியாபாரம் பண்ணிட்டு இருந்தான்.
ஆமா
அப்ப போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டான்.
சரி. ஆ
ஐயா 5 வருஷம் ஜெயில போட்டான்.
ஆ
இப்படி திருவிழா நடந்துட்டு ஒரு வருஷம்.
ஆ
அந்த யாகால் இருக்கிறானே சாப்பாடு வாங்குறதுக்கு வந்தான்.
ஆ சரி, வந்திருப்பான் அவன், யாகாளி வந்திருப்பான். ஆ
நம்ம வீட்டுக்கிட்ட வந்தோன்னா இடி மழை நின்று தாக்கு தாக்குன்னு தாக்குச்சு.
ஆ
ஆண்டா ஆண்டு தாயே ஆண்டு தாயே மழை வருது, இப்படி ஓரமா உட்காந்துக்கிறேன்னு சொன்னான் அவன்.
ஆ ஆ ஆ
சரி வாடா அப்படின்னு உள்ளார உட்கார வச்சான்.
சரி.
ஒரு இடி இடிச்சது பாரு, நான் போய் அவனை கட்டிமா கட்டி போய் கட்டி
ஆ அடி பொண்டாட்டி ஆகாத மோல.
அப்படியே அவனுக்கு எனக்கு ஆச்சு.
ஆ
அதுல பிறந்தவன் தானே நீனு. இல்லை இந்த ஊரையா சக்காத்தி விட்ட மண்ணானுக்கு பிறந்தன்னு சொல்லாதடா.
ஆ அடி பண்ணான பொண்டாட்டி ஆகாத மோல. ஆ
இல்லை
ஓ, இவ சொன்னதான் ஊரெல்லாம் தெரிஞ்சு போச்சு.
அவன் மட்டும் ஆம்பளை இல்ல.
அப்புறம் நான் வண்ணான பொண்ணு சொல்ல.
எத்தனை ஐயே?
ஓ
ஆரா சாமி உண்மை ஆனா ஐயே பொய் ஐயே உண்மை ஆனா ஐயே பொய் ஐயே. ஆ உண்மை சாமி.
உண்மைதான்.
ஆ என்ன பண்ற ஐயே? ஆட்ரா ஏ ரெண்டாட்டிக்கு எட்டு காலி, ஒப்பண்டாட்டிக்கு முட்டி காலி.
இது எப்படி இவளுக்கு தெரிஞ்சிருக்கும்?
ரெண்டாட்டிக்கு எட்டு காலி, ஒப்பண்டாட்டிக்கு முட்டி காலி. அது உண்மை என்ன பொய் என்ன?
இது எப்படி இவளுக்கு தெரியும்?
உன் பொண்டாட்டிய நீ கேட்டு பாரு. அடா சாமி, ரெண்டு ஆட்டுக்கு எட்டு கால் இருக்குதாடா ஐயா.
ஆ இருக்கு.
அவன் பொண்டாட்டிக்கு முட்டி கால் ஐயா.
ஆமா பார்த்தம்மா, உண்மைதான்.
பாத்தியாடா காலை பாத்தியா?
இவ இப்படிதான் நடப்பா.
பரவாயில்ல, அவன் பொண்டாட்டிக்கு முட்டிக்காலுங்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
ஆ சாமி, உன் பொண்டாட்டி கூப்பிட்டு பாரு ஐயா, கேட்டு பாரு ஐயா.
நீ வேற நானமா கேப்ப.
உன் பொண்டாட்டி கூப்பிட்டு கேள்றேன்.
இப்போ அவன் பொண்டாட்டிக்கு முட்டிக்காலுங்கிறது நீ எப்ப பார்த்த?
ஆ சாமி, நம்ம காலியா தான் சொல்றேன் ஐயா. மூஞ்ச பாரு.
இவனுக்கு
விடு, தெருவாங்க விடு. கேட்டா ஐயே.
ஓ ஓ
ஆ சாமி, ஆ சாமி, பாத் பாவ இந்த வருஷம் செத்து போயிட மாட்டேங்குது. இந்த ஆள் படுக்க படுக்க பாக்கி சாமி ஆய் எடுத்துட்டு பாரு சாமி. கை காட்டுற என்ன ஆள் பிடிச்சி பாப்பா. செக்கம்பாரேர்கள் உன்னை கண்ணை கட்டி வேலை செய்ய பகவதி மோசம் போச்சு ஐயே, மோசம் போச்சு ஐயே, மோசம் போச்சு ஐயே, மோசம் போச்சு ஐயே.
ஆ சாமி இன்னும் 3 நாள்ல மல்லியார போடுடா ஐயா.
3 நாளையா? ஐயோ ஐயோ, ஏ குறைச்சமா சத்தியமா 3 நாள் செத்து போடுவனா?
ஆ சாமி என்னன்னு கேட்கிறேன் ஐயா.
எப்படி சாவும்? என்ன என்ன?
ஆ சாமி உனக்கு இப்ப வயசு என்னடா ஆகுது?
எனக்கு என்ன ஒரு 21 22 3 24 இருக்கும் வயசு இருக்கும்.
ஆ சாமி, ஆ சாமி உனக்கு 10 வயசுல ஒரு நோய் ஆரம்பிச்சுதுடா ஐயா.
ஓ
ஆ சாமி 10 வயசுல இருந்து சாமி இப்ப வெள்ளப்படுத்தாடா ஐயா.
ஆ ஏ ஏ குறைச்சி, ஆம்பளைக்கு எப்படி வெள்ளப்படும்?
பண்ண தாத்தா வெள்ளப்படுமா?
ஆ எங்க யாழை காணோம்? தாத்தா வெள்ளப்படுமா?
அவர் கண்ணில் கை வச்சுக்கிட்டாரு.
படாதான்.
ஆ வெள்ளப்படுத்தல ஐயா, வெள்ளப்படுதா ஐயா.
ஏ படாதான். படுது. ஐயோ படுது.
ஆ சாமி வெள்ளப்படுது சாமி, வெட்டியா மாறி போச்சு ஐயா.
ஓ ஆமா.
வெட்டியா மாறி சாமி குட்டம் முடிச்சு 3 நாள்ல சாக போடுற ஐயா, மல்லார போடுற ஐயா.
ஆ நானா 3 நாள்ல சாவ போறேனா?
அம்மா அந்த உயிர் பிழைக்கிறதா ஒரு வைத்தியம் சொல்லு.
குறைச்சம்மா குறைச்சம்மா, காலில் கூட வீரேன். எப்படியாவது என் உயிரை காப்பாத்த ஏதாவது வைத்தியம் இருந்தா சொல்லு.
ஆ வயிற்று இருக்குதுடா ஐயா. ஆ சாமி நம்மளே கொல்லிமலை பச்சை மலை பவளமலை ஆகிய சாமி பச்சையிலே கொண்டு வந்திருக்குது.
ஆமா ஆமா
பச்சலை.
ஆ கூட இங்கே கொஞ்சம் பேர் சாமி.
ஆ ஆ தெரியும் தெரியும்.
ஆ முருங்கை மரம் தெரியுமாடா ஐயா? நல்லா மூத்தனே முருங்கை மரம்.
ஆ தெரியும், எடுத்துக்கிறேன்.
ஆ மேலே இருக்கிற பட்டை எடுக்கணும். ஆ உள்ளே இருக்கிற பட்டை அவ்வளோ வேணும்.
ஆ
நல்ல மூத்தனை கேவி விட்டு அம்மா வேணும்டா ஐயா.
ஆமா.
இல்லை
என்னது?
நான் முருகை பட்டை எங்கன்னா எடுத்து வந்துடுவேன். கேவி விட்டே போய் எங்க எடுத்து வருவேன்?
அதை வெட்டி கொண்டு வந்துருவான்.
ஏய் கேள்வி போய்க்கிறதா முதல்ல
முத்திரை கேள்வி விட்டு எப்படி நான் கண்டுபிடிச்சு எடுக்க முடியும்?
இருசாமி, இருசாமி.
எங்க கொத்தி கிடப்ப, எங்க ஆயா கொத்தி கிடப்ப?
ஏயா ஏயா காலைல எங்க போவ? ஏயா உன் விட்டையை கொஞ்சம் குடியா, உயிர் போய்க்கணியா? ஏயா
யாருக்கடை கம்யூனிட்டி
தரேன்னு சொல்லிடுச்சு, தரேன்னு சொல்லிடுச்சு.
ஆ சாமி என்னடையே கேட்டேன்.
விட்டே நாங்க போடுவோம்டா.
ஆ மூஞ்ச பாரு. ஆ சாமி கை விட்டார் ஐயா கேடுது. ஆ முருங்கை பட்டு.
முருங்கை பட்டை.
ஆ முத்தனே கே கோழி முட்டடையே.
ஓ முட்டையா?
ஆ நாம பட்டாய்ய, நாம பட்டாய்ய,
ஆமா.
நான் பட்டை.
நாய் போல கை விட்டாய்ய.
ஏயா ஏயா
ஆயா விளக்கமா கல்யாணம் அடிக்க போகுது.
ஏயா பீ பேரமா நாரு மாவும் பீய. ஆமா குறைச்சம்மா. ஆமா
ஆ என்னடா ஐயே?
நாருமா
ஆ என்னடா சாமி?
பி கேவி பி பேரும் நாருமா சொல்லு.
ஆ மூஞ்ச பாத்தியா?
ஆ
ஆ சாமி அந்த கன்றாவி அறைய சாப்பிட போறது.
இப்ப நீ தானே சொன்ன.
ஆ நாம பட்டடாயே. ஆ நாட்டு கோழி முட்டடாயே.
நாவப்பட்ட
நாட்டுக்கோழி
ஆ கோழி முட்டை நாட்டு நாய் போன கை விட்டு கேட்க போகுது.
நாட்டுக்கோழி. ஓ நாட்டுக்கோழி முட்டையா?
ஆ சாமி அது கூட ஐயே காவால வேறு ஒரு காக்கல வேணும் ஐயே.
ஆ என்ன காவால வேறு கொண்டு வரேன் கொண்டு வரேன்.
காவால வேறு ஆ கொண்டு வருதியா? ஆ சாமி கருங்கல் வேறு ஒரு காக்கல வேணும் ஐயே.
கருங்கல்லுக்கு எப்படி வரும்?
சிரிக்கணும்.
ஏய் குறைச்சம்மா, என் உயிரை காப்பாத்தி எதை வேணா எடுத்து வரேன்.
ஆ சாமி, அது மட்டும் இல்லை ஐயா, அம்மி நல்லா கொஞ்சம் வேணும்டா ஐயா.
என்ன
அருவாமனை கொழுப்பு வேணும்டா ஐயா.
அருவமனையாடா
அருவாமனை கொய்ப்பா? நான் இதெல்லாம் கறி அறியும் போது எங்க எந்த வீட்டுல ஆடி 18 கறி அறிவாங்க? நான் யார் வீட்டுல போய் வாங்கிட்டு வர்றது?
இல்லை, நாளைக்கு வீட்டு இன்னைக்கெல்லாம் வீட்டு கூட கிடைக்கும்.
ஆ சாமி, அது மட்டும் ஐயா, ஆ பத்தாவது ஐயா கருவாட்டு ரத்தம் ஒரு காப்படி வேணும்டா ஐயா.
ஓ ஆ கருவாட்டு ரத்தம்.
கருவாட்டு
உனக்கே அதிகமா ரத்தம் இல்ல.
ஐயோ, இது எங்க போய் நான் கருவாட்டு ரத்தத்தை வாங்கிட்டு வர்றது?
எப்படியா உயிர் காப்பாத்தணும்டா.
என் உயிரை காப்பாத்து. நான் எதுக்கே எடுத்து வரேன், எடுத்து வரேன்.
ஆ சாமி, அது மட்டும் இல்லை ஐயா, ஆ இன்னொரு பால சாமி.
ஓ வேற என்ன வேணும் சொல்லு.
ஆ இவன் வீட்டுக்கு பக்கத்துல ரெட்டை மொட்டை புளிய மாதிரி இருக்குதா சாமி,
ஆ இருக்கு.
ஆமா ஆமா.
அதுல கொசு வலை போடணும்டா ஐயா.
கொசு வலை போடுறேன்,
ஆ சாமி, சாயந்தரம் 6 மணிக்கு கொசு வலை கட்டணும்.
கட்டுறேன் கட்டுறேன், அவுக்குறேன்.
காலையில 6 மணிக்கு வலையை அவுக்கணும். ஆ வலையை கட்டிட்டு சாமி, ஆ நீ தூங்க கூடாது, உக்காந்துருக்கணும்.
ஆ ஆ தூங்க மாட்டேன்.
ஆ சாமி, இந்த பக்கம் காத்து அடிச்சா இந்த பக்கம் வலை கட்டணும்.
ஆ ஆ வலை கட்டுறேன்,
வலை கட்டணும்.
ஆ இந்த ஊர்ல இருக்கிற கேவங்கை விடுற குசுல அந்த வலைக்கு வந்துடும் ஐயா.
வந்துடும்.
ஆ காலைல ஏந்திரி போய் சாமி வலையை அவுத்து சாமி தட்டி கொட்டி தூத்தி போட்டு சாமி, அது கூட இல்லாம ஒரு கூட குசு வேணும்டா ஐயா.
ஆ ஆ ஆ ஆ
இல்லடா.
ஏய்
இந்த ஆயாவெல்லாம் எப்போ குசு விடுறது, நான் எப்போ போய் இந்த கூட நிறைய பிடிச்சிட்டு வர்றது?
ஏய், அந்த ஆயா பின்னாடியே போய் நின்னுக்க.
ஏயா ஏயா
பைப்பு சாரி எடுத்து
சொல்லுடா. எத்துப்படியா?
எப்போ விடுவேன் நீ? ஏன் நறுக்கோட மயக்கி விடுவேன். ஆயா எப்போ குத்து கொடுத்துடுவேன்.
அந்த ஆயா காலையில 6 மணிக்கெல்லாம் விட்டு விட்டா தந்து பின்னாடி வந்து நின்னுதான் சொல்லிடுச்சு.
ஆ சாமி, அது மட்டும் இல்லை ஐயா, ஆ குடி போன வீட்டுல அடி போன சட்டி வேணும்டா ஐயா.
ஏதோ குடி போன வீட்டுல அடி போன சட்டியா
அடி போன சட்டி அது கொண்டு வைக்கணும். ஆ நம்ம கொடுக்குற மூலிகை போடணும்.
போடுறேன்.
உன் பொண்டாட்டி உரல் போட்டு ஆ உலை கிளவி இடிச்சு ஆ சாமி இந்த அடி போன சட்டியில போட்டு ராபாடுப்புல வேக வச்சு மெல்லிய துள்ள வடிகட்டி உன்னை மல்லாக்க படுக்க போட்டு ஒத்த மூக்க அடிச்சுக்கிட்டு ஒத்த மூக்குல யாருன்னா காலியாத்தா சரியா போன்னு சொல்ற ஐயா.
என் பொண்டாட்டி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது
செய்யறமா, செய்யறேன் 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 விடுமா.
செய்யறேன் விடு. எப்படியே உயிர் பிடிக்கணும்டா.
இப்படியே என் உயிரை போயிச்சா சரிதான் எனக்கு.
நான் ஒரு புள்ள.
ஏ மந்திரி,
யார மந்திரிங்கிற?
என்னை யார் என்று உங்களுக்கு நன்றாக புரிந்ததா?
அதான் குறைத்தையும் தெரியுமே.
ஆட்ரா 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 கொட்டி ஈத்தாட்டு பாஞ்சால கூட வஞ்சி வந்தாலும்.
சொல்லுமா.
பாஞ்சால கூற வஞ்சி வந்த பத்தாவ பலகாயதி பாஞ்சால கூற வஞ்சி வந்த ஆளுகம்ம சிரசில் ரத்தின கூடை சண்முகனளித்ததோரி சண்முகனளித்ததோரி சதிரான கூடை சகலையே எம வாசலுக்கு சாடை சொல்ல போற பாவி முத்திர கூடை நம்ம வாசலுக்கா ஊரை சொல்ல போற பாவி. பாவி அந்த துரியோதினன் என்ன பட்டவாறு செய்தார் பாவி. அடி பாவி அந்த துரியோதினன் இந்த பாவியுட இந்த வாசலுக்கு இந்த பாவை போக நியாயம் உண்டா? என்ன புரிந்ததா?
எம்மா சரியா எனக்கு விளக்கம் புரியல.
நான் யாரு?
யார் எவரு தெளிவா சொல்லுங்க.
என் விளக்கம் சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு தெரியும்.
சொல்லு.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் மங்களூர் ஒன்றியத்தை சேர்ந்த.
ஆயா அடங்கிடி ஆயா. போறோம்னா உங்க வம்பு தான் எங்க போனாலும்.
எம்மா வயசு புழுவ கூட உக்காந்துருக்கோம்,
நல்லா இருக்கிற ஆம்பளை கூட சண்டையை முட்டுறது
ஆமா.
இந்த கேள்வியும் உக்கார மாட்டாளுவோம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் மங்களூர் ஒன்றியத்தை சேர்ந்த உங்கள் சொந்த ஊர் மா புடையூர். உங்கள் பெயர் அசோக் குமார் நாடக ஆசிரியர். அப்படி சொன்னா பாதி பேருக்கு தெரியாது. பேரு சொன்னாதான்
தெரியும்.
தம்பி தம்பி அது காலையில அது கிடையாது.
அப்புறம் ஆமா.
இந்த போலி வேஷம் சொல்வதல்லவா? நான் யாருங்கிற விளக்கம் பாஞ்சால ராஜனுடைய ஏகத்திலே தவ புதவியாத்திர பிறந்தல்லவா?
ஆ ஆ
என்னுடைய பேரோ பாஞ்சாலி.
பாஞ்சாலி, என் தந்தையானவர் துரோணாச்சாரியிட்ட சபதத்தினால் அர்ஜுனனுக்காகவே யாகம் செய்து என்னை பருவ பெண்ணாகத்தானே அக்கினியில் என்னை பறக்க வைத்தார்.
எம்மா. பிறக்க வைத்தார்.
பறக்க வைத்து அர்ஜுனன் என்னை ஐவராஜாக்களும் அரக்க மாளிகையில இறந்து போய்விட்டார்கள் என்று துரியோதனன் தண்டோரா தெரிவிக்க இந்த வார்த்தையை கேட்டு கோடு கோடு என்று அழுது, அதாவது என் உடன் பிறந்த வில் இருக்கிறதே, இந்த வில் விளைப்பு விழான்னு சொல்லி 50 தேசம் நிருபம் கொடுத்து ஐவராஜாக்களுமாகத்தானே வேத அக்கராவரத்தில் தங்கியிருந்து அங்கிருந்து பிராமணர் உருவத்தில் வந்து அர்ஜுனன் வில்ல வளைத்து குந்தாதேவி ஒரு வாக்குனாலே ஐவராஜாக்களுக்கு நான் பாரியாகி ஐவராஜாக்களோடு ஒரு நாள் கூட சந்தோஷமான வாழ்க்கையில் நடந்தது கிடையாது.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ தங்கியிருந்து ஆ ஆ ஆ ஆ சரிதான்.
படுபாவியே சண்டாள படுபாவி என்ன செய்தான் தெரியுமா?
ஆ என்னம்மா செஞ்சா?
எங்கள் ஐவராஜாக்களையுமாகத்தானே ஐவராஜாக்களை அரக்கு மாளிகை கட்டி அரக்கு மாளிகைகளை தீ அதாவது குடிபோக செய்து திருட்டுத்தனமா நெருப்பு வச்சான்.
ஆ ஆ ஆ சரிதான்.
அதிலிருந்து தப்பித்து ஐவராஜாக்களை வேதராக்கராவதி கல்யாணம் செய்து இந்திரா பிரசவத்தை ஏற்படுத்தி அங்க நாங்க தங்கியிருந்தாலும் சரியே,
ஆ ஆ
ஆ பூம்போட.
இந்த படுபாவி செய்த வஞ்சகத்தினால இந்த பாஞ்சாலி அனவளோ ஐவராஜாக்களை 12 வனம் கடந்து ஓராண்டு அக்கியாலும் கழிக்க முடியாத தெரிவித்தான் துரியோதனன்.
ஆ ஆ
இந்த வார்த்தையை கேட்டு இந்த ஐவராஜாக்களோட பாஞ்சாலி 12 கடந்து, அதாவது 11 வருடம் கடந்து 12வது வனம் தவமீர வனம் சொல்லக்கூடிய காமிகா வனத்திலே நாங்கள் தங்கியிருக்கக்கூடிய பொழுது 1வது சூரிய வனத்திலே சூரிய பகவான் கொடுத்த அட்சய பாத்திரம் வந்தது.
சரிதான். ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த அட்சய பாத்திரத்தை வைத்து பிழைத்துக் கொண்டிருந்தோம்.
சரி. பழுத்தீங்க.
மீண்டும் இந்த 11 மணி முடிந்த 12வது வனம் வந்து 6 மாதமாகிவிட்டது.
ஆ ஆ
மீண்டும் இந்த அட்சய பாத்திரமாக சூரிய பகவானிடத்தில் சென்று விட்டது.
ஆ
எங்கு பார்த்தாலும் வறண்ட பூமியா இருப்பதனால பிழைப்பதற்கு வழியில் என்று சொல்லி எங்க அண்ணாராகிய கோபாலக்கண்ணன் எடுத்து, அண்ணா இந்த 6 மாத காலங்கள் எப்படி பிழைப்பது அப்படின்னு கேட்டேன்.
சரி. ஆ ஆ ஆ ஆ சரி.
அதுக்குதான் சொன்னார் எங்க அண்ணன், தங்கா நீ ஒரு மலைநாட்டு குரத்தியாகும், உன் இளையக்கணவர் சகாதேவன் ஒரு குழந்தையா திசிப்பு செய்து இக்கத்திலே எடுத்துக்கொண்டு அஸ்தினாபுரம் சென்று துரியோதனம் பெருந்திருவனத்திலே நடந்தது, நடக்க போறது, நடந்து முடிக்க போறது, இதையெல்லாம் குறியாகத்தானே சொல்லி அங்கிருந்து சென்னையில் வாங்கி கொண்டு வந்து இந்த காமிகாவனத்தில் விதைத்து இந்த 6 மாத காலத்தை பறிக்கலாம் என்று எங்க அண்ணார் தெரிவித்தார்.
ஆ ஆ செய்து ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அண்ணா, ஒரு பத்தினி பெண் என்று பங்காளியுடைய மனைவி என்று பாராமல் இப்படிக்கு அப்பேற்பட்ட சந்திரகாண்டி மந்தபத்தில் நிக்க வைத்து வஸ்திரபங்கம் செய்தானே, நான் இட்ட சபதம் முடியாமல் எப்படியே நான் போவேன்னு கேட்டேன்.
ஆ ஆமாம். சரி. ஆ
தங்கா, இது 6 மாத காலம் பிழைக்க வேண்டும் என்றால் எப்படியாவது நீங்கள் சென்று தவற வேணும், நீ உன் குருவத்தை மாற்றி போயிட்டு வான்னு சொன்னாரு.
ஆ ஆ சரி.
அண்ணாருடைய வார்த்தையை தவறாமல் விடுக்கி இந்த மலைநாட்டு குறைத்தாகத்தில் உருவெடுத்து நான் அஸ்தினாபுரம் போவதற்காக வந்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ அகஸ்தினாபுரம் இப்போ போறீங்க.
ஆமா, அதனால நான் பாஞ்சாலி என்பது உனக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவர் யாருக்கும் தெரியாது.
ஆ எனக்கு மட்டும்தான் தெரியும், தெரியாது. ஆ
அதனால இந்த உருவ நான் அஸ்தினாபுரம் சென்று மீண்டும் இந்த காமிகாவனம் வர வரைக்கும் என் உருவம் யாருக்கும் தெரியக்கூடாது.
சரி. ஆ சொல்ல மாட்டோம்.
போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரலாமா?